வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு பொரியல். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது உருளைக்கிழங்கு பொரியல். ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு பொரியல் ரெசிபி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறோன்னா, வறுத்து அதுக்கப்புறம் பொரியலாக பண்ண போகிறோம். அதாவது உருளைக்கிழங்கை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தோல் சீவிட்டு தண்ணியில் போட்டு, அதாவது பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். ரொம்ப பொடியாக இல்லை, கொஞ்சம் பெரிய க்யூப்ஸ் தான். இதை நல்லா நறுக்கி கழுவிட்டேன். நல்லா ஒரு 2 தரம் தண்ணியில் நல்லா அலசிட்டேன். அப்போ தான் அந்த உருளைக்கிழங்குல இருக்கிற ஸ்டார்ச் எல்லாம் போகும். இதை என்ன பண்ண போகிறேன்னா, இதை குக்கரில் வச்சு குழையாமல் வேக வச்சு எடுக்க போகிறேன். அதாவது வேகவும் வச்சு அப்புறம் எண்ணெயிலையும் வறுத்து அப்புறம் தான் அதை பொரியலாக பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த தண்ணியிலேருந்து இதை எடுத்து குக்கரில் போட்டுறேன். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சிடலாம். ஒரு விசில் வந்தால் கூட போதும். நறுக்கின உருளைக்கிழங்கு குக்கரில் வேகிறதுக்குள்ளே நம்ம மசாலாலாம் அரைச்சிடலாம். அதுக்கு வந்து என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். கல் உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, இது கொஞ்சம் காரமாக இருக்கும் அதனால் ஒரு ஸ்பூன் நல்லா நிறக்க அளந்துருக்கேன் போதும். கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் மல்லித்தழையில் அந்த காம்பு இருந்தது அதை எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் தேங்காய், பெருஞ்சீரகம், சோம்பு, சீரகம் இதுவும் எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இது வந்து வதக்கி தாளிக்கிறதுக்கு. இந்த அரைக்கிறதோடு நம்ம வந்து கொஞ்சம் இந்த கிரானுல்ஸ் இருக்குது, கார்லிக் கிரானுல்ஸ், அதுவும் போட்டு அரைச்சிக்கலாம். உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சது வந்து குழையாமல் வெந்துருச்சு. அதில் இருந்த தண்ணி வடிச்சிட்டு நல்லா ஆற வச்சாச்சு. ஆறணும் முதல்ல. இது ஆறுனதுக்கப்புறம் அடுப்பில் இருக்கிற எண்ணெய் வச்சு காய வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்க போகிறோம். அடுப்பில் எண்ணெய் வச்சு அந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தீ இறக்கி விட்டுருக்கேன். லோ ஃப்ளேமாக வச்சு இதை கொஞ்சம் கொஞ்சமாக போடுறோம். 2 தடவையாக போடுவோம், ஏன்னா ஒரே தடவையாக போட்டால் எண்ணெயில் வறுப்படாது இல்லையா. ஸோ இது வந்து நல்லா கொஞ்சம் வறுக்கட்டும். ஜாக்கிரதையாக பண்ணுங்கள், சில சமயம் தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் திரும்ப லோ ஃப்ளேமாக வச்சுக்கிட்டு அப்புறம் ஏற்றி விடுங்க. உருளைக்கிழங்கு எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்து வச்சுட்டேன். அதாவது முதல்ல வேக வச்சு தோல் சீவி நறுக்கி வேக வச்சு குழையாமல் வேக வச்சு அதை எண்ணெய் அடுப்பில் எண்ணெய் காய வச்சு அதில் போட்டு வறுத்து எடுத்துருக்கோம். இன்னும் கூட நல்லா வறுக்கலாம். அது எவ்வளோ நேரம்னாலும் நல்லா முறுமுறுன்னு வர வரைக்கும் கூட வறுக்கலாம். நான் கொஞ்சம் நேரம் தான் வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது வந்து வதக்கிறதுக்கு, தாளித்து வதக்கிறதுக்கு வெங்காயம், அரைச்ச மசாலா அப்போ எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, பெருங்காயப்பொடி, தேங்காய், சோம்பு, சீரகம் அதெல்லாம், அதோட கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். மிக்சியை கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கிறேன்.
பேனில் எண்ணெய் வச்சு காஞ்ச உடனே கடுகு உளுந்தம் பருப்பும் போட்டுடலாம். கடுகு வெடிச்சிருச்சு, உளுந்து செவந்துருச்சு. நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த மிக்சியை கழுவி கொஞ்சம் அந்த மசாலா அரைச்சதை தண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதை ஊற்றி அந்த வெங்காயம் அதில் நல்லா வேகட்டும். இந்த அரைச்சி வச்ச மசாலாவையும் போட்டுடலாம். இது போட்டுட்டு இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும் இந்த மசாலா. அதுக்கப்புறம் நம்ம அதை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை போடலாம். இந்த மசாலா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை போட்டு நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் நல்லா மூடி வச்சிடலாம். இது நல்லா எல்லா மசாலா எல்லாம் சேரட்டும். இந்த பச்சை கொத்தமல்லி இதில் போட்டுடலாம். எல்லாம் நல்லா வேகட்டும். நல்லா சேர்ந்துருச்சு பாருங்கள். அதில் எண்ணெய் நிறைய இருந்தது இல்லையா, நம்ம அதை எண்ணெயில் வறுத்ததுனால அதனால் சீக்கிரமே அந்த இதெல்லாம் அப்சார்ப் ஆகிடுச்சு. கொஞ்சம் கிச்சன் கிங் மசாலா சேர்க்குறேன். சேர்த்து இன்னொரு தடவை நல்லா கிளறி விட்டு மூடி வைக்கலாம். நல்லா சேர்ந்துருச்சு உருளைக்கிழங்கு. சூப்பர் வாசனையாக இருக்குது. இப்போ எடுத்து பரிமாறிடலாம். சுவையான உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி செய்த பொரியல் தயாராகிடுச்சு. ரசம் சாதத்துக்கு சூப்பர் மேட்சாக இருக்கும். புளிக்குழம்பு சாதம், சாம்பார் சாதம், மோர்க்குழம்பு சாதம் எல்லாத்துக்குமே இது நல்லா செட் ஆகும். செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த குறிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.